மேற்கு ஆப்பிரிக்க குடியரசில் வைரங்கள் மிக முக்கியமான ஏற்றுமதியாகும். இது ஏற்றுமதி வருவாயில் 40 முதல் 55% ஆகும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் செய்யப்படும் உற்பத்தியில் 30% முதல் 50% வரை நாட்டை விட்டு ரகசியமாக வெளியேறுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க குடியரசின் ஆறுகளிலும் மண்ணிலும் தங்கம் மற்றும் வைரங்கள் இரண்டும் நிறைந்துள்ளன. ஆனால் அவை நாட்டின் வளர்ச்சியை தூண்டுவதற்கு பதிலாக அதிகாரத்தில் இருப்பவர்களாலும் அதை கைப்பற்ற விரும்புபவர்களாலும் இந்த செல்வங்கள் சூறையாடப்படுகின்றன. நாட்டில் மோதலில் ஈடுபட்டிருக்கும் இரு தரப்பினரும் மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் வைரச் செல்வத்தை வன்முறைகளை வளர்த்தெடுக்கவே பயன்படுத்துகின்றனர். வைரங்களின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தவும் கொள்ளையடிக்கும் ஆயுதக் குழுக்களின் கைகளிலிருந்து அவற்றை தடுக்கவும் முயற்சிகள் குறைந்து வருகின்றன. மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் வைரங்கள் நாட்டை விட்டு வெளியேறி சர்வதேச சந்தைகளுக்கு செல்கின்றன. ஏறக்குறைய 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வேட்டையாடும் சமூகங்கள் மத்திய ஆப்பிரிக்காவின் சஹேல் பகுதிக்குள் குடியேறின. புதிய கற்கால புரட்சியின் ஒரு பகுதியாக விவசாயம் தொடங்கியது. வெள்ளை கிழங்கின் ஆரம்ப விவசாயம் திணை மற்றும் சோளமாக முன்னேறியது. உபாங்கியன் மக்கள் மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் உபாங்கி ஆற்றங்கரையில் குடியேறினர். அதே நேரத்தில் சில பாண்டு மக்கள் கேமரூனிலிருந்து குடிபெயர்ந்தனர். 18ஆம் நூற்றாண்டின் போதும் பாண்டியா, நசகாரா, அசாண்டே மக்கள் பாங்கின் ஆற்றின் குறுக்கே பங்கோசா ராஜ்யத்தை நிறுவினர். 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் போபாங்கி மக்கள் பெரிய அடிமை வியாபாரிகளாக மாறி உபாங்கி நதியை பயன்படுத்தி கடற்கரையை அடைந்து சிறைபிடிக்கப்பட்டவர்களை அமெரிக்காவிற்கு விற்றனர். 1875 சூடானிய சுல்தான் ரபீக் அல் ஜுபைர் இன்றைய மத்திய ஆப்பிரிக்க குடியரசை உள்ளடக்கிய அப்பர் ஓபாங்குயை ஆட்சி செய்தார். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஆப்பிரிக்காவுக்கான சண்டையின் போது மத்திய ஆப்பிரிக்க பகுதியின் மீதான ஐரோப்பிய படையெடுப்பு தொடங்கியது. பிரெஞ்சுக்காரர்கள், ஜெர்மானியர்கள் மற்றும் பெல்ஜியர்கள் 1885 இப்பகுதிக்கு வந்தனர். பிரான்ஸ் 1894 உபாங்கி ஷாரி பிரதேசத்தை கைப்பற்றி காலனித்துவப்படுத்தியது. 1911 ஃபெஸ் உடன்படிக்கையில் பிரான்ஸ் கிட்டத்தட்ட 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் பகுதியை ஜெர்மன் சாம்ராஜ்யத்திற்கு விட்டுக் கொடுத்தது.
முதலாம் உலகப் போருக்கு பிறகு பிரான்ஸ் மீண்டும் அந்த பகுதியை இணைத்துக் கொண்டது. 1920இல் பிரெஞ்சு பூமத்திய ரேகை ஆப்பிரிக்கா நிறுவப்பட்டது மற்றும் உபாங்கி ஷாரி பிரிசாவில்லேவிலிருந்து நிர்வகிக்கப்பட்டது. 1920கள் மற்றும் 1930களில் பிரெஞ்சுக்காரர்கள் கட்டாய பருத்தி சாகுபடி கொள்கையை அறிமுகப்படுத்தினர். கிறிஸ்தவத்தை பரப்புவதற்கு புராட்டஸ்டன்ட் பணிகள் நிறுவப்பட்டன. கட்டாய உழைப்பின் புதிய வடிவங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டன. காங்கோ பெருங்கடல் ரயில்வேயில் பணிபுரிய அதிக எண்ணிக்கையிலான உபாங்கியர்கள் அனுப்பப்பட்டனர். 1934ஆம் ஆண்டு வரையான கட்டுமான காலத்தில் 17,000த்திற்கும் மேலான கட்டுமான தொழிலாளர்கள் பணி சுமை தாழாமல் உயிரிழந்தனர். 1928ஆம் ஆண்டில் காங்கோ வாரா என்ற ஒரு பெரிய கிளர்ச்சி மேற்கு உபாங்கி ஷாரியில் வெடித்தது. பல ஆண்டுகள் இது தொடர்ந்தது. செப்டம்பர் 1940இல் இரண்டாம் உலகப் போரின் போது கோலிஸ்ட் சார்பு பிரெஞ்சு அதிகாரிகள் உபாங்கி ஷாரியின் கட்டுப்பாட்டை கைப்பற்றினர். ஜெனரல் லெக்லர்க் சுதந்திர பிரெஞ்சு படைகளுக்கான தனது தலைமையகத்தை பாங்குயில் நிறுவினார். 1946இல் பர்த்தலேமி போகாண்டா 9,000 வாக்குகளுடன் பிரெஞ்சு தேசிய சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரெஞ்சு அரசாங்கத்தில் மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் முதல் பிரதிநிதியானார். போகண்டா இனவெறி மற்றும் காலனித்துவ ஆட்சிக்கு எதிரான அரசியல் நிலைப்பாட்டை பராமரித்து வந்தார். ஆனால் படிப்படியாக பிரெஞ்சு அரசியல் அமைப்பில் அதிருப்தி அடைந்தார். கருப்பு ஆப்பிரிக்காவின் சமூக பரிணாமத்திற்கான இயக்கத்தை நிறுவ மத்திய ஆப்பிரிக்க குடியரசிற்கு திரும்பினார். 1957இல் உபாங்கி ஷாரி பிராந்திய சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற இடத்திலும் மொத்தமுள்ள 3,56,000 வாக்குகளில் 3,47,000 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். போகண்டா பிரெஞ்சு எக்வட்டோரியல் ஆப்பிரிக்காவின் கிராண்ட் கவுன்சிலின் தலைவராகவும் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு வருடத்திற்குள் அவர் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு நிறுவப்பட்டதாக அறிவித்து நாட்டின் முதல் பிரதமராக பணியாற்றினார்.
டிசம்பர் 1, 1958 பிரெஞ்சு சமூகத்திற்குள் மத்திய ஆப்பிரிக்க குடியரசுக்கு தன்னாட்சி வழங்கப்பட்டது. இதன் பொருள் அது இன்னும் பிரெஞ்சு பேரரசின் ஒரு பகுதியாகவே கணக்கிடப்படுகிறது. 29 மார்ச் 1959 அன்று விமான விபத்தில் போகண்டா இறந்த பிறகு அவரது உறவினர் டேவிட் டாக்கோ கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டார். 1960ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி நள்ளிரவில் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு பிரான்சிடமிருந்து முறையாக சுதந்திரம் பெற்றது. டாக்கோ நாட்டின் முதல் ஜனாதிபதி ஆனார்.